Hi friends, welcome back to My Tips and Tricks. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீமாவோட 100 years 100 days offers பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய வீடியோஸ் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னுடைய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிறது பீமாவோட 100 years 100 days offers பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ பீமாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 100 டேஸ்க்கு வந்து ஆஃபர்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் ஷாப்பிங்கில் மட்டும்தான். ஸோ bhimagold.com அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து இதில் வந்து கோல்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆஃபரோட வேலிடிட்டி பார்த்தீங்க அப்படின்னா 100 days. So 100 days வரைக்கும் இந்த ஆஃபர் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ இதில் என்னென்ன மாதிரியான ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100% off on making charges. So இது எதுக்கெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா gold, silver and diamond. So இந்த இதில் வந்து நீங்கள் வந்து கோல்டு இல்லை சில்வர் இல்லை டைமண்ட், ஸோ எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் உங்களுக்கு 100% வரைக்கும் மேக்கிங் சார்ஜ் இல்லாமல் நீங்கள் இதில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா டைமண்ட்ஸ் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ளாட் 25% வந்து அவங்க வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க டைமண்டோட வேல்யூலேருந்து. ஸோ நீங்கள் வந்து டைமண்ட் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஆஃபரில் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு டைமண்டோட வேல்யூலேருந்து உங்களுக்கு 25% வந்து அவங்க வந்து டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா கோல்டில் வந்து சில பொருட்களுக்கு மட்டும் 25% off on making charges. So அதே போல் சில பொருட்களுக்கு 50% off on making charges. உங்களுக்கு கோல்டில் சில பொருட்களுக்கு மட்டும் உங்களுக்கு 50%, அதுக்கப்புறம் 25% வந்து மேக்கிங் சார்ஜில் வந்து அவங்க வந்து ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. நம்ம நிறைய வீடியோஸில் பார்ப்போம், பீமா ஆன்லைன் ஷாப்பிங்கில் வந்து 0% மேக்கிங் சார்ஜில் வந்து ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ அதே மாதிரி தான் இந்த ஆஃபர். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 100 டேஸ்க்கு இந்த ஆஃபர் வந்து இருக்கிறதுனால உங்களுக்கு சில பொருட்களுக்கு வந்து 100%, சில பொருட்களுக்கு 50%, சில பொருட்களுக்கு வந்து 25% மேக்கிங் சார்ஜில் வந்து அவங்க வந்து டிஸ்கவுண்ட் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 100% மேக்கிங் சார்ஜில் வந்து ப்ராடக்ட்ஸ் வந்து கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் வந்து டெய்லி வந்து இதில் வந்து சர்ச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 0% மேக்கிங் சார்ஜில் வந்து உங்களுக்கு நிறைய ப்ராடக்ட் வந்து கிடைக்கும். நீங்கள் வந்து ஒரு ப்ராடக்ட்டை பார்க்கும்போதே அதில் வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருப்பாங்க 25% discount, 50% discount, 0% discount அப்படின்ட்டு உங்களுக்கு வந்து அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ நீங்கள் அதை பார்த்தே நீங்கள் வந்து இதில் வந்து ப்ராடக்ட் வந்து வாங்கிக்கலாம். ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து இருக்கும் ஆஃபரில், சம்டைம்ஸ் வந்து சில ப்ராடக்ட்ஸ் தான் இருக்கும். நீங்கள் வந்து சர்ச் பண்ணி பார்த்துட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு ப்ராடக்ட் வந்து வாங்கிக்கலாம். அதே போல் கோல்டு மார்க்கெட் விலையை விட பீமா ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா ரேட் வந்து கம்மியாக இருக்கும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா February 5, 2026 பார்த்தீங்கன்னா அதர் ஷாப்ஸில் வந்து ஒரு கிராமோட ப்ரைஸ் வந்து 14,155 ரூபா. பட் பீமாவோட ஆன்லைன் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 13,599 ரூபா வந்து இதில் வந்து கம்மி பண்ணியிருக்காங்க.
கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு கிராமுக்கு 556 ரூபா வந்து ஒரு கிராமுக்கு வந்து கம்மியாக இருக்குது. ஸோ உங்களுக்கு மார்க்கெட் விலையை விட ஒரு கிராமுக்கு 556 ரூபா அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு பவுனுக்கு வந்து பார்த்திங்கன்னா 4448 ரூபா வந்து உங்களுக்கு வந்து கம்மியாகுது. ஸோ ஒரு பவுனுக்கே 4000 சம்திங் வந்து உங்களுக்கு கம்மி பண்ணி தான் அவங்க வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த 500 ரூபா பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து 500 ருபீஸ் கம்மி பண்ணுவாங்களான்னு கேட்டிங்கன்னா இருக்காது. ஒரு சில டைமில் பார்த்திங்கன்னா 300 ருபீஸ் கம்மி பண்ணியிருப்பாங்க. ஒரு சில டைமில் வந்து 1000 ருபீஸ் கம்மி பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்க வந்து ஒவ்வொரு டைமை பொறுத்து அவங்க வந்து இந்த டிஸ்கவுண்ட் வந்து கொடுப்பாங்க. பீமா ஆன்லைன் ஷாப்பிங்கில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இதில் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. நானுமே வந்து 2 டைம் இதில் வந்து ஒரு இயரிங் வந்து வாங்கியிருக்கேன். ஸோ குவாலிட்டி பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கு. 916 BIS hallmark product தான் இதில் வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு வந்து இதில் வந்து 0% மேக்கிங் சார்ஜ், உங்களுக்கு வேஸ்டேஜ் வந்து கிடையாது. அதுவும் இல்லாமல் அதர் ஷாப்ஸை விட இதில் வந்து கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு வந்து கோல்டோட ப்ரைஸுமே வந்து கம்மியாக தான் இவங்க வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஆஃபர் வந்து ரொம்பவே வந்து ஒரு நல்ல ஆஃபர் தான். பட் இதில் வந்து ப்ராடக்ட்ஸ் வந்து ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் வந்து அடிக்கடி சர்ச் பண்ணி பார்த்துட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இதில் வந்து உங்களுக்கு 0% மேக்கிங் சார்ஜில் வந்து ப்ராடக்ட்ஸ் வந்து நிறையவே கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கோல்டு வாங்கணும் அப்படிங்கிற பிளானில் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த OFFERS வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த OFFERS வந்து உங்களுக்கு 100 டேஸ் வரைக்கும் தான் இந்த OFFERS வந்து இருக்கும். ஸோ அதுலேயுமே வந்து 0% மேக்கிங் சார்ஜ் ஆஃபர் வந்து உங்களுக்கு சில நாட்களில் வந்து கொடுப்பாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 3 and 4 அந்த நாட்கள்லையுமே வந்து உங்களுக்கு 0% மேக்கிங் சார்ஜில் வந்து நிறைய வந்து சேல்ஸ் பண்ணாங்க. பட் ப்ராடக்ட்ஸ் வந்து கம்மியாக தான் இருந்துச்சு. ஸோ இப்போவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து நோஸ் பின்லேருந்து உங்களுக்கு ஒட்டியானம், ஸோ அந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வந்து இப்போ வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ நான் இதை வந்து எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நான் ஏற்கனவே வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க அந்த ஷார்ட் வீடியோ பாருங்கள். உங்களுக்கு அதில் எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து தெரியும். ஸோ உங்களுக்கு ப்ராடக்ட்ஸும் எப்படி பார்த்து வாங்கணும் அப்படிங்கிறத பற்றியும் நான் வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக அந்த ஷார்ட்ஸ் வீடியோ பாருங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 25%, 50% ஆஃபரில் நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து இருக்குது. ஸோ அந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே போல் நம்மளுடைய சேனலில் நிறைய money savings video, gold savings video, பெண்களுக்கான பிஸ்னஸ் ஐடியாஸ் பற்றின நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Thank you.